வணக்கம், nerupputhamizhan. தினந்தோறும் ஒரு சாதாரண சாமானியன் உழைக்கிறான். அவன் வாரத்துக்கு ஆறு நாள் கூட வேலை செய்கிறதில்ல. வாரத்துக்கு ரெண்டு நாள் வேலை செஞ்சால் வாரத்துக்கு அஞ்சு நாள் அவன் என்ன பண்ணிடுறான், வேலைக்கே போகிறதில்ல. இந்த ரெண்டு நாள் வேலை செய்கிறத வச்சு அந்த அஞ்சு நாள் ஓட்டிடுறான். இப்படியே ஓட்டுறான் ஓட்டுறான், அவனுடைய வாழ்க்கை ஓட முடியாத அளவிற்கு போயிடுது. அதற்கப்புறம் அடுத்த தலைமுறையான அவனுடைய பிள்ளைகளுக்கு அவனால் எதையுமே செய்ய முடியாத அளவிற்கு அவன் அழிஞ்சு போயிடுறான். அதற்கப்புறம் அவனை பார்த்து வளர்கிற அடுத்த தலைமுறையும் தான் அப்பன் எப்படி இருந்தானோ, அவன் அப்பன் ரெண்டு நாள் இருந்தானோ இவன் மூணு நாள் வேலை செய்வான், அதுக்கப்புறம் இவன் நாலு நாள் வேலை செய்ய மாட்டான். இப்படித்தான் சாமானியர்கள் தினக்கூலி மக்களாகவே அழிஞ்சு போய்கிட்டு இருக்கிறாங்க. வா வாரந்தோறும் ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் அயராது ஒரு நாளைக்கு ஒரு பத்து மணி நேரம் வேலை செய்யணும் அப்படிங்கிற கொள்கை கோட்பாடை கையில் எடுத்தால் மட்டும்தான் சாமானியன் சாதனையாளராக வர முடியும். ஆனால் இதையெல்லாம் இப்போ எந்த சாமானியனும் செய்கிறது கிடையாது.